நெல்லையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் Radhika sarathkumar ஐ கவனிக்காமல் சென்ற நிலையில் பின்னர் மீண்டும் திரும்பி வந்து ராதிகாவிற்கு பிரதமர் கொடுத்த ரியாக்ஷன் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
Modi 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 Modi. மரியாதைக்குரிய பாரதத்தினுடைய தவ புதல்வன், உலகமெல்லாம் வியந்து பார்க்கின்ற உத்தம தலைவன், நம்முடைய பாரத தேசத்தை உலகின் விஸ்வகுருவாக மாற்றுகின்ற, எதிரிகளுக்கெல்லாம் சிப்ப சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இங்கே நம்மோடு வந்திருக்கின்றார்கள். உங்கள் அனைவரினுடைய பலத்த கரகோஷத்தோடு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அன்னாருக்கு நம்முடைய திருநெல்வேலி பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.